சா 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 நி ச ரி ச ப ம ம த த த ச ரி ப ப சா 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 நி ச ரி ச ப ம ம த த த ச ரி ப ப க ம த நி ச நி ரி ச. Azhage Azhage எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே. மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு. மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு. புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தீர்க்கையில் மௌனங்கள் அழகு. நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மையில் அதுதான் மெய்யாய் அழகு. கமதனிசா நிரிசா கமதனிசா கரிசா. குயிலிசையது பாடிட ஸ்வர வரிசைகள் தேவையா, மயில் நடனங்கள் ஆடிட ஜதி ஒளிகளும் தேவையா, நதி நடந்து சென்றிட வழி துணை தான் தேவையா, கடலலையது பேசிட மொழி இலக்கணம் தேவையா, இயற்கையோடு இணைந்தால் உலகம் முழுதும் அழகு, கவலையாவும் மறந்தாள் இந்த வாழ்க்கை முழுதும் அழகு. கமதனிசா நிரிசா ஜனுதகதிம் நிரிசனி பகமரி சஜுனு கததிம் மதனி பக மதனி சதஜம் தஜனு தகதிம் மதனி ரீசனி மதனி ப தக தஜம் தஜனு தக. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே.
ரொம்பவே சூப்பராக அழகாக வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இவங்க இப்படி கோச் சந்துரு டீம்லேருந்து வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. உங்கள் பெர்ஃபார்மன்ஸுக்கு என்ன கமெண்ட்ஸ் கிடைக்குது அப்படின்றத நம்ம ஜட்ஜஸ் கிட்ட கேட்கலாம். ஃபர்ஸ்ட் யார் கிட்ட கேட்கலாம்? நீங்களே சொல்லுங்கள்.
Dharani ma'am.
Okay, Missus Dharani Rajkumar, நீங்களே சொல்லுங்கள்.
ஹலோ மனோஷா, நல்ல ஒரு ஸ்வீட் வாய்ஸ் உங்களுக்கு, நல்லா பாடினீங்க. அந்த ஸ்டார்ட்ல பாடின நோட் ஒரு திருப்ப பார்க்கலாமா?
சா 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 நி ச ரி ச ப ம ம த த த ச ரி ப ப சா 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 நி ச ரி ச ப ம ம த த த ச ரி ப ப க ம த நி ச.
கா அது ஸ்டார்டிங்கில் லைட்டான ஒரு பிச்சிங் ப்ராப்ளம்னு, இப்போ பர்ஃபெக்ட். ஓகே, குட். நல்லா பாடுறீங்களே, நல்ல ஸ்வீட் வாய்ஸ் உங்களுக்கு, நல்லா ஹை ரேஞ்ச் எல்லாம் ஈஸியாக பாடுறீங்க. இன்னும் கொஞ்சம் ஃபீல் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஓப்பனாக பாடியிருக்கலாம் இல்லையா சந்துரு? நல்ல சாங் செலெக்ஷன், அவரோட வாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்கிறீங்க. நெக்ஸ்ட் ரவுண்டில் இன்னும் ஸ்ட்ராங்காக பாடணும். Okay, good luck.
So coach Chandru, நீங்கள் சொல்லுங்கள், எப்படி ட்ரெயின் பண்ணீங்க அண்ட் ஜஸ்டிஃபை பண்ணாங்களா performance?
Yes, uh, soulful singing, and I like her voice and the way that she presents the song. Thank you for that performance and superb singing. And also for the band, Asians band, Sindhurana, Ratnamanna, thank you for that soulful backing.
So வந்து நம்ம ரிசல்ட்ஸுக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த தடவைலாம் வரும்போது பயம்லாம் இருக்கக்கூடாது. ஓகே, ஆ ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே.